ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1625, 11/3/2024 திங்கட்கிழமை. தவராசனே ஆறுமுக அரங்கா, தன்னகரில்லாத கலியுகத்தின் ஞான குருவே, அவதாரம் என் சக்தியாக நீ இருக்க அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மாசி மாதம் 28ஆம் நாள் 11/3/2024 திங்கட்கிழமை. ஆசியதும் அரங்கன் ஆற்றல் பெருக வேண்டி ஆக்கமுடன் அனுதினம் வேலவன் யானும் பேசி வருகின்றேன் பிரம்ம வேளையில் அரங்கனோடு ரகசியமாய். பிசகின்றி அரங்கன் சக்தியை பேருலகம் அடைய வேண்டிதான் தரணியில் அரங்கன் அவதாரத்தை தணிகாசலன் யானே வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி உலகோர் அரங்கனை நாடி விரைந்து ஆசி தீட்சையாக கரம்பட என் சக்தியை உலகோர் அடைந்து கருணைப்பட அவரவரும் ஞானவான்களாகி உறுதி கொண்டு அரங்கன் வழி ஞானம் தேறி உலகமெல்லாம் ஆறுமுகன் என் வழிபாட்டினாலே வழிபாட்டினாலே வையகம் மாற்றம் காண வழங்கி வருகின்றேன் சக்தியை அரங்கனுக்கு. அரங்கன் வழி தொடர்பு கொண்ட மக்களுக்கு அல்லலும் ஆக்கினையும் அவதியும் அகன்று ஓடும் வரங்களாக அரங்கன் தருகின்ற ஒவ்வொரு தீட்சையிலும் வல்லமை கொண்டு வேலவன் யானே இருப்பதாலே. ஆதலால் இவ்வுலகில் உலகோர் அரங்கன் வழி அனைத்து தீட்சைகளும் ஏற்று அறத்தின் வழி உதவி நின்றால் போதும். அவர்கள் எல்லோருமே என் அருள் அனுகூலம் பெற்று அழியாமை பெறுவது உறுதி உறுதி. ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.